தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியாரின் தோழமையும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் எங்கள் பாதுகாவலராம் கோடியற்ற தூய அந்தோணியார் வழியாக எங்கள் புகழஞ்சலி நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இந்த திருத்தேர் பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்று உம்மை நோக்கி வனவாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆண்டவருடைய பேராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, எங்கள் பாதுகாவலர் கூடியிருக்கிற தூய அந்தோணியாருடைய திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும். இது பவனி வரும் இடமெங்கும் இந்த தேர்பவனியில் பங்கெடுக்கக்கூடிய அனைத்து இறை மக்கள் மீதும் இறையாற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே.
புனித அந்தோணியாரின் பங்கின் ஜெபம். புதுமைகள் பல புரிய அருள் பெற்ற புனித அந்தோணியாரே, எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்களுக்கு இறைவன் அருளை பெற்றுத் தாரும். குழந்தை இயேசுவை கையில் ஏந்தும் பேறு பெற்ற புனித அந்தோணியாரே, துன்பப்படுவோருக்கு துணை புரியும் வள்ளலே, ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அரவணைக்கும் நேச தந்தையே, இதோ உமது மன்றாட்டின் பயனை உணர்ந்து அசைக்க முடியாத முழு நம்பிக்கையுடன் உமது திருத்தலத்திற்கு வந்து கூடியுள்ளோம்.
இப்புண்ணிய கஷேத்திரத்தில் மாட்சிமை தங்கிய மேலான சிம்மாசனத்தில் கிருபாசனம் கொண்டு எழுந்தருளியிருக்கிற புனித அந்தோணியாரே, பரிசுத்த தனம் விளங்கும் லீலியே, விலை மதிக்கப்படாத மாணிக்கமே, பரலோக பூலோக காவலரே, கஸ்தி துன்பப்படுகிறவர்களுக்கு பரம சஞ்சீவியானவரே, பாவிகளின் தஞ்சமே, உமது இன்பமான சந்நிதானம் தேடி வந்தோம். உமது திருமுக மண்டலத்தை அன்னார்ந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். மகா சிரவணம் பொருந்திய புனித அந்தோணியாரே, சூரத்தனம் உள்ள மேய்ப்பரே, பசாசுகளை மிரட்டி ஓட்டுபவரே, திருச்சபையின் கருணையின் கண்ணாடியானவரே, இவ்வுலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ, எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ, எங்கள் சந்தோஷமும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ. நீர் எங்கள் ஞானத்தந்தை என்பதை எங்களுக்கு காண்பியும். பிள்ளைகள் செய்த குற்றங்களை தாய் தந்தையர்கள் பாராட்டுவார்களோ? உம்மை தேடி வந்த நிர்பாக்கியர் பேரில் தயவாயிரும். அழுகிறவர்களை அரவணையும். அல்லல் படுகிறவர்களுக்கு ஆறுதலாக வாரும். நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார்? நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார்? நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார்? நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார்? தஞ்சமென்று ஓடி வந்த அடியோர்கள் பேரில் தயவாயிரும். பரிசுத்த வெண்மையின் தூயதான தயாபரமே, தயை கடலே, தவிப்பவர்களுக்கு தடாகமே, தனித்தவர்களுக்கு தஞ்சமே, உமது இன்பமான சந்நிதானம் தேடி வந்தோ. ஆறு காடு கடல்களை கடந்து ஓடி வந்தோ. துன்பம் பிணி வறுமை முதலிய கேடுகளினாலே வாடி நொந்தோ. எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ? எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ? எங்கள் யாத்திரைகள் பயனற்றதாய் போகுமோ? எங்கள் அழுகை கண்ணீர் உம்முடைய இதயத்தை உருக்காது போகுமோ? அப்படியே ஆகுமோ ஐயா, எங்களின் அன்பான தகப்பனே? எங்களை முழுவதும் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை கையேற்றுக் கொண்டு ஆசீர்வதித்தருளும். ஆமென்.
அருளறிந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
இயேசுவில் பிரியமானவர்களை, நற்கருணை ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நாம் ஒரே குடும்பமாக குழுமி வந்திருக்கிறோம். அவர்களை பற்றி கொண்டு அவரை மட்டுமே முழுமையாகி அவரது வல்லமையும் ஆற்றலையும் பெற்று அவருக்கு சாட்சியாக இந்த உலகத்திலே வாழ்ந்தவர் புனித அந்தோணியார். எத்தனையோ புதுமைகளை செய்தார். எதற்காக? தன்னுடைய பெருமைக்காகவா? மக்கள் தங்களை புகழ வேண்டும், தான் ஒரு வல்லமை படைத்த மனிதன் என்று பாராட்ட வேண்டும் என்ற பெருமைக்காகவா? இல்லை. இந்த மனுக்குலம் எதற்காக படைக்கப்பட்டதோ அந்த படைப்பின் நோக்கம் நிறைவேற வேண்டும், முழுமை பெற வேண்டும். எப்பொழுது படைப்புகள் அனைத்தும் படைத்தவனோடு முழுமையாக இரண்டர கலப்பதுதான். படைக்கப்பட்ட நாம் அவரோடு இணைந்த ஒரு நிலையிலே தான் அந்த முழுமையை அடைகிறோம், நிறைவை அடைகிறோம். அதுதான் படைப்பினுடைய நோக்கம். ஆனால் மனிதனுக்கு இறைவனே கொடுத்த அந்த சுதந்திரத்தினாலே அவன் கடவுளுடைய அன்பு உறவிலிருந்து பிரிந்து போனவனாக இருக்கிறான். எதை எதையோ நம்ப ஆரம்பிக்கிறான். தனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய இவர் என்ற ஒரு நம்பிக்கை இழந்து போனவனாக இந்த உலகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவனாக இருக்கிறான். உறவுகளிலே நம்பிக்கை கொண்டவனாக இருக்கிறான். ஆனால் ஒரு கட்டத்திலே எல்லாவற்றையும் இழந்து போய் நிராயுத பாணியாக அவன் இருக்கும் பொழுதுதான் கடவுளுடைய அன்பை நினைத்து பார்க்கிறான். பழைய ஏற்பாடு முழுவதும் இப்படிப்பட்ட ஒரு பிரமாணிக்கமற்ற நிலையிலே இஸ்ராயேல் மக்கள் இருந்ததைத்தான் நமக்கு எடுத்து காட்டுகிறது. எவ்வளவோ நன்மைத்தனங்களை இந்த ஆண்டவரிடமிருந்து அந்த இஸ்ராயேல் இனம் பெற்றுக்கொண்டது. எத்தனையோ இனங்கள் இருக்க அந்த இஸ்ராயேல் இனத்தை மட்டும் தன்னுடைய சொந்த மக்களினமாக கடவுள் தெரிந்து கொண்டார் என்று சொன்னால் அவர்கள் மீது அவர் கொண்ட அன்பு, அந்த அன்புடைய வெளிப்பாடாக அவர் எண்ணற்ற காரியங்களை அவர்களுடைய வாழ்விலை, ஏன் அந்த வரலாறு முழுவதுமே அவர் செய்தவராக இருக்கிறார். ஆனால் அவர்கள் நாடு கடத்தப்பட்ட பொழுது, அடிமைகளாக்கப்பட்ட பொழுது அவர்கள் கடவுளுடைய மேன்மையை வல்லமையை உணர்ந்து பார்க்கிறார்கள். அவருடைய பராமரிப்பிலே பாதுகாப்பிலே எவ்வளவு மகிழ்வோடு இருந்தோம், எல்லா நலன்களாலும் நிறைக்கப்பட்ட நிலையில் இருந்தோம். ஆனால் இப்பொழுது எல்லாவற்றையும் இழந்து போனவர்களாக, ஏன் நம்பிக்கையை இழந்து போனவர்களாக நாம் இருக்கிறோமே என்று புலம்புகிறார்கள், கூக்குரலிடுகிறார்கள். ஆனால் அப்பொழுதும் இறைவன் அவர்களை கைவிட்டு விடவில்லை. அவர்களை தேடி வந்து அவர்களை அன்பு செய்யக்கூடியவராக, மீட்டு கொள்ளக்கூடியவராக இருந்தார்.
அந்த கடவுளுடைய அன்புதான் முழுமையாக இயேசு கிறிஸ்துவிலே வெளிப்பட்டது. எனவே கடவுளின் மகனாகிய இயேசு கிறிஸ்து, கடவுளுடைய அன்பின் முழுமையான வெளிப்பாடாகிய இயேசு கிறிஸ்து இறந்தது இந்த மனுக்குலத்தின் மீட்புக்காக என்பதை நாம் இந்த நேரத்தில் உணர வேண்டும். இயேசுவில் பிரியமானவர்களே, இயேசுவின் இறப்பினாலே நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த மீட்பை நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதத்திலே பெற்றுக்கொள்வதோடு மட்டும் அல்லாமல் மற்றவர்களும் பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலே நாம் தூதுவர்களாக வாழ்வதற்கான அழைப்பை இறைவன் ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். எனவே கடவுள் நம்மை அன்பு செய்கிறார் என்றால் அந்த அன்பை நாம் முழுமையாக சுவைக்க வேண்டும். சுவைக்கின்ற அன்பை மற்றவர்களும் சுவைக்கக்கூடிய விதத்திலே நாம் அவருடைய தூதுவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய பவுலடியார் 2 கொரிந்தியர் 5வது அதிகாரத்திலே பவுலடியார் சொல்லுவது போல, இவருடைய தூதுவர்களாக இந்த உலகத்திலே வாழ்வதற்கான அழைப்பு கோடியேற்பதர் புனித அந்தோணியாருக்கு மட்டுமல்ல, மாறாக திருமுழுக்கின் வழியாக இறைவனுடைய உறவிலை இணைக்க பெற்று புது வாழ்வுக்கு அழைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவருடைய கடமை என்பதை நாம் இந்த வேளையிலே உணர வேண்டும். அன்புக்குரியவர்களே, இவரே நமக்கு எல்லாமுமாக இருப்பவர், இவரே நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் பல வேளைகளில் மனித பலவீனத்திலே அவரை விட்டு நாம் தூர சென்றவர்களாகத்தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு கட்டத்திலே எல்லாரும் என்னை விட்டு போய்விட்டார்களே என்ற ஒரு நிலையிலே தான் நாம் புலம்பக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, படைப்புகளெல்லாம் அதன் அதன் இயக்கத்திலே இயங்கிக் கொண்டு படைத்தவரை போற்றி புகழக்கூடிய வேளையிலே படைப்பின் சிகரமாக படைக்கப்பட்ட நாம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறோம்? நம்முடைய இயக்கம் அவரிலே இருக்க வேண்டியது எப்படி எதிலே இருக்கிறது என்பதை நாம் சிந்தித்தவர்களாக, அவர் மட்டுமே நமக்கு எல்லாம், நம்மை நீங்காமல் இருப்பவர் என்ற உணர்வோடு இந்த பாடலை பாடுவோம். பக்கம் 26, பாடலெண் 46. நீர் ஒருவர் மட்டும். நீர் ஒருவர் மட்டும் இயேசுவே என்னை விட்டு நீங்காதிருப்பதும் ஏனோ தெய்வீக அன்பால்தானோ, தெய்வீக அன்பால்தானோ.
என்னை பாடி மகிழ்வித்த புள்ளினங்கள் தங்கள் கூடுகள் தேடி பறந்த பின்னும் மீண்டும் என்னை பாடி மகிழ்வித்த புள்ளினங்கள் தங்கள் கூடுகள் தேடி பறந்த பின்னும் நான் வாழ்ந்த காலத்து நண்பரெல்லாம் நான் தாழ்ந்த காலத்து பிரிந்த பின்னும் நீரொருவர் மட்டும் இயேசுவே என்னை விட்டு நீங்காதிருப்பதும் ஏனோ தெய்வீக அன்பால் தானோ, தெய்வீக அன்பால் தானோ. எந்தன் மேனி தழுவிய இளம் தென்றல் சொந்த தாய் கடலோடு கலந்த பின்னும், எந்தன் மேனி தழுவிய இளம் தென்றல் சொந்த தாய் கடலோடு கலந்த பின்னும், எந்தன் பாதையின் விளக்காம் பகலவனும் வந்த காரிருள் மாயையாய் மறைந்த பின்னும் நீரொருவர் மட்டும் இயேசுவே என்னை விட்டு நீங்காதிருப்பதும் ஏனோ தெய்வீக அன்பால் தானோ, தெய்வீக அன்பால் தானோ. நம்ம எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் நம்மை விட்டு நீங்காது இருக்கக்கூடியவர் ஆண்டவர்களை முழுமையான நம்பிக்கை வைப்போம். இன்றைய நவநாள் திருப்பலி மறையுருளை கேட்டது போல கோடியற்பதர் புனித அந்தோணியார் இறை வார்த்தையின் மீதும் திவ்ய நற்கருணை மீதும் பற்று கொண்டதனாலே அந்த கடவுளுடைய வல்லமையை ஆற்றலை பெற்றவராக அற்புதங்களை செய்யக்கூடியவராக மாறினார். அந்த அற்புதத்தின் மூலமாக எத்தனையோ தீய சக்தியினால் பீடிக்கப்பட்ட ஆன்மாக்களை அந்த கட்டுகளிலிருந்து விடுவித்து ஆண்டவருடைய பாதம் கொண்டு வந்து சேர்த்தவராக இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு வல்லமையையும் ஆற்றலையும் நமக்கும் தர வல்லவராக இதோ நற்கருணை ஆண்டவர் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்கப்படுகிற அந்த இறை வார்த்தைகளுக்கு செவிமடுத்து அதை உள்ளத்தில் இருத்துவோம், அதை வாழ்வாக்க முற்படுவோம். அப்படி வாழ்வாக்குகிற பொழுது இந்த நற்கருணை ஆண்டவருடைய அந்த பிரசன்னத்தை நாம் இந்த உலகத்தில் ஏந்தி செல்லக்கூடிய தூதுவர்களாக இருப்போம். அதற்கான அருள்வரங்களை இந்த திவ்ய நற்கருணை ஆண்டவரின் மூலமாக பெற்றுக்கொள்வோம். நிறை மகிழ்ச்சியோடு வீடு செல்வோம்.
மாண்புயர்.
மாண்புயரில் வரும் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவும் ஆக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வையப்புக்குரிய திருவருட்சாதனத்தில் உம்முடைய திருப்பாடுகளை நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
பதுவையந்தோணியாரே, புதுமைகள் புரிபவரே, எங்களின் காவலரே, உம்மை என்றும் போற்றிடுவோம். ஞான வழியை காட்டிடவே, எங்கள் நாட்டினில் மறையறிவூட்டிடவே, ஞான வழியை காட்டிடவே, எங்கள் நாட்டினில் மறையறிவூட்டிடவே, வானக அரசை நாட்டிடவே, அழகையின் கை நின்று காத்திடுவே. வானக அரசை நாட்டிடவே, அழகையின் கை நின்று காத்திடுவே. பதுவையந்தோணியாரே, புதுமைகள் புரிபவரே, எங்களின் காவலரே, உம்மை என்றும் போற்றிடுவோம்.
இயேசுவின்
இந்த நிகழ்வுகளையும் புதிய யூடியூப் சேனலிலே ஒளிபரப்பு செய்த நண்பர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நாளை தினம் உங்களுக்கு இந்த குரூப்பில் லிங்க் அனுப்பப்படும். மரியா யூடியூப் சேனல். நன்றி.